கடைசி நிமிஷம் என் உடம்புல உயிர் இருக்கும் அந்த செகண்ட் வரைக்கும் கட்சிக்காக, கேப்டனுக்காக, எங்கள் லட்சக்கணக்கான தொண்டர்களுக்காக தான் இந்த அண்ணி வாழ்வாள் என்பதை தவிர இவர்கள் சொல்லுவது போல காசுக்கோ பதவிக்கோ எந்த விதமான அடிப்படை தன்மை இல்லாத இது போன்ற தரம் கெட்ட வார்த்தைக்கு என்னைக்கும் அடிபணிய மாட்டோம் என்பதை உறுதியாக இந்த நேரத்தில் உங்க எல்லார் முன்னாடியும் விளக்கம் சொல்ல வேண்டியது என்னுடைய தலையாய கடமையாக நான் கருதுகிறேன். என எங்கள் மனசு அப்பழுக்கற்றது. உண்மையாக நாட்டுக்காக தொண்டர்களுக்காக உழைக்க நாங்கள் எடுத்துக்கொண்ட இந்த புனித பயணத்துல இது போல 1 லட்சம் இல்ல 1 கோடி வீண் பழி சொற்களை எய்தாலும் அதையெல்லாம் தாங்கிக் கொண்டு ராணுவ கட்டுப்பாட்டிற்கு இணையாக தமிழ்நாட்டையும் தமிழக மக்களையும் முன்னேற்றியே தீர்வோம் என்ற ஒரே உறுதியோடு எங்கள் பயணம் என்றைக்கும் தொடரும்.